வணக்கம். VETTRIPADIKATTU நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பது வி விஷ்ணுராஜ். முதலில் கல்வி செய்திகளை பார்க்கலாம். இங்கிலாந்தில் உள்ள கல்லூரியில் பிஹெச்டி ஆராய்ச்சி மேற்கொள்வதற்கு டாக்டர் மன்மோகன் சிங் கல்வி உதவித்தொகை திட்டத்தின் கீழ் உதவி பெற விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. முப்பத்து ஐந்து வயதிற்குட்பட்ட அங்கீகரிக்கப்பட்ட கல்வி நிறுவனத்தில் பட்ட மேற்படிப்பு முடித்தவர்கள் விண்ணப்பிக்கலாம். ஆங்கிலத்தில் எழுதும் மற்றும் பேசும் திறனும் கொண்டிருக்க வேண்டும். தலைமை பண்புகளை கொண்டிருக்க வேண்டும். தகுதி வாய்ந்தவர்கள் டெல்லியில் நடைபெறும் நேர்முக தேர்வின் மூலம் இறுதியாக தேர்வு செய்யப்படுவார்கள். தேர்ந்தெடுக்கப்படுபவர்கள் இங்கிலாந்தில் உள்ள கல்வி நிறுவனங்களில் பிஎச்டி ஆராய்ச்சி மேற்கொள்ளலாம். கல்வி கட்டணம், விமான கட்டணம், மாத உதவித்தொகை, இங்கிலாந்து விசா ஆகிய அனைத்தும் கல்வி உதவித்தொகையாக வழங்கப்படும். பிரிட்டிஷ் கவுன்சில் இணையதளத்தின் வழியே ஜனவரி பதினைந்தாம் தேதிக்குள் விண்ணப்பிக்க வேண்டும். இப்போது இன்றைய பொது அறிவு கேள்விகளை இப்போது பார்க்கலாம். கேள்வி ஒன்று, மாற்றுத்திறனாளிகளுக்கு உரிமைகளை அளிக்கும் புதிய சட்டத்திற்கு மத்திய அமைச்சரவை எப்போது ஒப்புதல் அளித்தது? கேள்வி இரண்டு, முன்னாள் கம்யூனிஸ்ட் தலைவர் ஒருவருக்கு எந்த நாட்டில் தங்கத்தால் ஆன சிலை அமைக்கப்பட்டுள்ளது? கேள்வி மூன்று, பதினெட்டு கேரட் தங்கத்தில் எத்தனை சதவிகிதம் தங்கம் இருக்கும்? இதற்கான விடைகளை சிறிது நேரம் கழித்து பார்க்கலாம். பள்ளிகளில் காலியாக உள்ள மூன்றாயிரத்து ஐநூறு ஆசிரியர் பணியிடங்களை நிரப்ப தமிழக அரசு அனுமதி அளித்துள்ளது. தமிழகம் முழுவதும் பள்ளிகளில் காலியாக உள்ள பணியிடங்களின் எண்ணிக்கை குறித்து பள்ளி கல்வித்துறை, தொடக்க கல்வித்துறை ஆகியவற்றின் சார்பில் தமிழக அரசிற்கு பட்டியல் அனுப்பப்பட்டது. அதன்படி மூன்றாயிரத்து நானூற்று எண்பத்தி ஏழு பணியிடங்கள் காலியாக இருப்பதாக பள்ளி கல்வி இயக்குநர் அறிக்கை அனுப்பியுள்ளார். அறுநூற்று தொன்னூற்று நான்கு இடங்களை நிரப்ப அனுமதி கேட்டு தொடக்க கல்வி இயக்குநர் சார்பில் அனுமதி கேட்கப்பட்டது. இதையடுத்து மூன்றாயிரத்து ஐநூற்று இருபத்தி ஐந்து இடங்களை நிரப்ப அனுமதி அளித்து அரசு உத்தரவு பிறப்பித்துள்ளது. அனைவருக்கும் கல்வி திட்டத்தில் பணியாற்றும் வட்டார வள மைய மேற்பார்வையாளர்கள் எழுபத்தி ஒரு பேர் முதுகலை கழக ஆசிரியராகவும், நூற்று பதினைந்து வட்டார வள மைய பயிற்றுவித்தனர் பட்டதாரி ஆசிரியராகவும் பணிப்பரிமாற்றம் செய்யப்பட உள்ளதாகவும் உத்தரவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆசிரியர் தகுதி தேர்வு மற்றும் முதுகலை ஆசிரியர் தேர்விலிருந்தும் பதினைந்தாயிரம் பேர் தேர்வு செய்யப்பட உள்ளனர். இத்துடன் சேர்த்து தற்போது அனுமதிக்கப்பட்டுள்ள மூன்றாயிரத்து ஐநூறு பேரும் தேர்வு செய்யப்படுவர் என்று கல்வித்துறை வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. தற்போது இன்றைய தெளிவுபட பகுதிக்கு செல்வோம்.
இன்றைய தெளிவுபட பகுதியில் குரூப் டூ மெயின் தேர்வுக்கு தயாராவது குறித்து விவாதிக்க உள்ளோம். குரூப் டூ மெயின் தேர்வில் இந்த முறை கட்டுரை வடிவிலான பதிலளிக்கும் வகையில் கேள்விகள் இடம்பெற உள்ளது. அரங்கில் நம்முடன் உள்ள போட்டித் தேர்வுகளுக்கான பயிற்சியாளர் சுஜாதா ரமேஷிடம் நேயர்கள் தங்களது சந்தேகங்களை கேட்கலாம். வணக்கம் மேடம்.
வணக்கம்.
மேடம், இப்போ குரூப் டூல வந்து ஏற்பட்டிருக்கக்கூடிய சேஞ்சஸ் பத்தி ஃபர்ஸ்ட் சொல்லுங்க.
குரூப் டூல பிரிலிமினரி, மெயின், இன்டர்வியூ அப்படின்னு மூணு நிலை கொண்டு வந்திருக்காங்க. முந்திலாம் வந்து பார்த்தீங்கன்னா பிரிலிமினரி முடிஞ்சு டைரக்டா வந்து இன்டர்வியூ போஸ்ட்டுக்கு வந்து போயிட்டு இருந்தாங்க. இன்டர்வியூக்கு போயிட்டு அதற்கப்புறம் அதில் யார் முதன்மையாக வந்துட்டு இருக்காங்களோ அவங்க பணிக்கு தேர்வானார்கள். ஆனால் இப்பொழுது புதிய மாற்றத்தின்படி என்ன மாற்றம் கொண்டு வந்துள்ளார்கள் அப்படின்னு பார்த்தா, முதல் நிலை தேர்வு preliminary examination, main examination and interview. இந்த போஸ்டுக்கு கடந்த டிசம்பர் ஒன்னாம் தேதி கிட்டத்தட்ட more than six lakhs candidate appear ஆனாங்க. இது டோட்டலா தௌசண்ட் சிக்ஸ்டி ஃபோர் வேகன்சிஸ்க்கான ஒரு போட்டித் தேர்வு. இதுல பிரிலிமினரியிலிருந்து மெயினுக்கு முதன்மை தேர்வுக்கு பார்த்தீங்கன்னா ஒன் is to ten என்ற விகிதத்தில் செலக்ட் ஆகி கேண்டிடேட் வந்து மெயின் எக்ஸாம் எழுத போறாங்க.
அதாவது ஒரு சதவிகிதத்தினர் மட்டும்தான் வந்து மெயின் எக்ஸாம் போ எழுத போறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்றீங்களே. ஓகே
அதாவது சிக்ஸ் லேக்ஸ் கேண்டிடேட் அப்படின்னா அதுல posting thousand sixty four vacancy. So அதை thousand sixty four into ten. So அப்போ வந்து ten thousand six forty candidate main examination எழுத போறாங்க. இந்த மெயின் எக்ஸாமினேஷன் இப்ப வர மாணவர்களுக்கு, இந்த எழுதுற மாணவர்களுக்கு ஒரு புது பாடத்திட்டத்தின் அடிப்படையில ஒரு நியூ சேஞ்சஸ் கொண்டு வந்து எழுத எழுதுற முதல் எக்ஸாம்.
ஓகே மேடம், நம்ம தொடர்ந்து பேசுவோம். அதுக்கு முன்பாக கோவையில இருந்து ஒரு காலர் கால் பண்ணிருக்காங்க. வணக்கம் மோகன், உங்களுடைய சந்தேகம் என்ன சொல்லுங்க.
மேடம் மேடம் பேசலாங்களா?
ஆ பேசலாம், சொல்லுங்க.
மேடம், கோயம்புத்தூர்ல பேசுறேன். என் பேர் மொய்தீன்.
வணக்கம்.
குரூப் டூ எக்ஸாம் இப்போ எழுதியிருக்கோம் இப்போ கடைசியா.
ஓகே,
இது எப்படி, இது வந்து நுழைவுத் தேர்வு மாதிரி கணக்கா இல்ல இதுதான் ஃபைனலா அப்படிங்கிறது டவுட் இருக்கு.
இல்ல நீங்க இன்டர்வியூ போஸ்டுக்கு எழுதிருக்கீங்க. ஸோ இதுல அடுத்த லெவல் ஆஃப் எக்ஸாமினேஷன் இருக்கு, மெயின் எக்ஸாமினேஷன் இருக்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னா நீங்க தௌசண்ட் சிக்ஸ்டி ஃபோர் வேகன்சிக்கு எழுதுற இந்த பயிற்சி, இந்த எக்ஸாம்ல நீங்க ஒன் is ten ரேஷியோல வந்து செலக்ட் பண்ணுவாங்க. இப்ப நீங்க எழுதிருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸ்க்கு ஒன் தேர்ட்டி கொஸ்டின்ஸ் நீங்க கரெக்டா பண்ணிருந்தீங்க அப்படின்னா அடுத்த மெயின் எக்ஸாமுக்கு ப்ரிப்பரேஷன் பண்ண ஆரம்பிச்சிருங்க.
ஓகே மேம், இப்போ இந்த எக்ஸாம் மெயின்ஸ், அதாவது குரூப் டூ மெயின்ஸ் பத்தி பார்க்கும்பொழுது அதனுடைய எஸ்ஏ டைப் கொஸ்டின்ஸ் எல்லாம் இந்த தடவை ஆட் பண்ணிருக்கிறதா சொன்னாங்க. ஸோ அந்த எக்ஸாம் மாடல் எப்படி இருக்கு, அதை பற்றி சொல்லுங்க.
இந்த புது மாற்றத்துல என்ன மாடல் கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னா, கிட்டத்தட்ட வந்து பிரிலிமினரிக்கு எப்படி அவங்க படிச்சாங்களோ அதே ஸ்ட்ராட்டஜில தான் படிக்கணும். ஆனா சிலபஸ் வந்து வேற. எப்படின்னா சிலபஸ் வந்து இவங்களுக்கு சோசியல் இஷ்யூஸ், அதே போல current affairs, science and technology, and then administration of India and administration of Tamil Nadu, இதெல்லாம் தான் வந்து சிலபஸ். ஸோ இதுல வந்து பேட்டர்ன் அப்படின்னு பார்க்கும்பொழுது அவங்களுக்கு கிட்டத்தட்ட ஃபர்ஸ்ட் த்ரீ ஹண்ட்ரட் மார்க்ஸ்க்கு எழுதுற அந்த தேர்வுல ஃபர்ஸ்ட் டூ ஃபிஃப்டி மார்க்ஸ்க்கு அப்ஜெக்டிவா எழுதுவாங்க. அது ஃபோர்ல வந்து பெஸ்ட் ஒன் சூஸ் பண்ணணும். ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் கொஸ்டின்ஸ் கேட்குறாங்க அப்படின்னா ஒன் டுவெண்ட்டி ஃபைவ்க்கும் அவங்க வந்து ஒரு கொஸ்டின் கரெக்டாக பண்ணாங்கன்னா two marks. So first two fifty கொஸ்டின்ஸ்க்கு two fifty மார்க்ஸ்க்கு objective type. Next வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி மார்க்ஸ், ஃபிஃப்டி மார்க்ஸ்க்கு வந்து டூ கொஸ்டின்ஸ் எஸ்ஏ டைப். ஒன்று நேஷனல் லெவல்ல administration issue or social issue.
Okay madam, நம்ம தொடர்ந்து பேசுவோம். அதற்கு முன்பாக திருச்சியில் இருந்த ஒரு காலர் நந்தினின்றவங்க கால் பண்ணிருக்காங்க. வணக்கம் நந்தினி, உங்களுடைய சந்தேகம் என்ன சொல்லுங்க.
ஹலோ, வணக்கம்.
வணக்கம், சொல்லுங்க.
ஹலோ சார், இந்த சமீபத்தில் நடந்த தேர்வுக்கான இது அட்டன் பண்ணியிருந்தேன்.
வணக்கம் நந்தினி, சொல்லுங்க. ஓகே, ஆ சொல்லுங்க.
ஹலோ, அந்த இதில் நூற்றி முப்பத்தி ஐந்து கேள்விகள் சரியா டிஎன்பிஎஸ்சி கொடுத்ததுல நூற்றி முப்பத்தி ஐந்து கேள்விகள் எனக்கு சரியாக இருந்தது. நான் பிசி கேண்டிடேட். நான் மெயினுக்கு ப்ரிப்பேர் பண்ணலாமா?
தாராளமா நீங்க இது ப்ரிப்பரேஷன் பண்ண ஆரம்பிச்சிருங்க. ஏன்னா உங்களுக்கு த்ரீ மந்த்ல ரிசல்ட் வந்துடும். அதுக்கப்புறம் உங்களுக்கு மெயினுக்கான தனி ப்ரிப்பரேஷன் பண்றதுக்கு டைம் இருக்காது. ஸோ அதனால ப்ரிப்பரேஷன் இப்பயே வந்து பண்றது வந்து ரொம்ப சிறந்தது. அதே போல சிலபஸ் நீங்க பார்த்திருப்பீங்க, கரண்ட் அஃபேர்ஸை கொஞ்சம் நல்லா ஃபோக்கஸ் பண்ணுங்க. சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி, அதுதான் உங்களுக்கு இந்த இந்தியன் கான்ஸ்டியூஷன், இந்திய அரசியல் அமைப்பு படிச்சிருப்பீங்க இல்லையா, அதுல இருந்தும் வந்து உங்களுக்கு கொஸ்டின்ஸ் நிறைய கேட்க போறாங்க. இப்பயே நீங்க ரெடி ஆயிட்டீங்க அப்படின்னா ரிசல்ட் வந்த பிறகு உங்களுக்கு forty five days working days gap இருக்கும். இமீடியட்டா டூ மந்த்ல நீங்க மெயின் எக்ஸாம் எழுதுற மாதிரி இருக்கும். ஸோ எக்ஸாம் ரிசல்ட் வரைக்கும் யாருமே வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காதீங்க. ப்ரிப்பரேஷன் இப்ப இருந்தே ஸ்டார்ட் பண்ணாதான் எஸ்ஏ டைப் எக்ஸாம் இருக்கிறதுனால உங்களுக்கு சில கொஸ்டின்ஸ்லாம் ரொம்ப நல்லா பர்ஃபார்ம் பண்றதுக்கு ஈஸியா இருக்கும்.
ஓகே மேடம், இதுக்கு முன்னாடி அதாவது அந்த எஸ்ஏ டைப் கொஸ்டின்ஸ் பத்தி சொல்லிட்டு இருந்தீங்க, அதை பத்தி சொல்லுங்க.
அதுதான், அதாவது ஃபர்ஸ்ட் டூ ஃபிஃப்டி மார்க்ஸ்க்கு அப்ஜெக்டிவ் டைப்ல கேட்பாங்க. அடுத்த ஃபிஃப்டி மார்க்ஸ்க்கு டுவெண்ட்டி ஃபைவ் மார்க்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு டூ கொஸ்டின்ஸ் அவங்க ஆன்சர் பண்ணணும். ஒன்னு நேஷனல் லெவல்ல இருக்கிற administrative issue or social issue, செகண்ட் ஒன் வந்து பாத்தீங்கன்னா ஸ்டேட் லெவல்ல இருக்கிற அட்மினிஸ்ட்ரேட்டிவ் இஷ்யூவாவோ ஆர் சோசியல் இஷ்யூவாவோ எழுதணும் டுவெண்ட்டி ஃபைவ் மார்க்ஸ்க்கு. ஸோ இது எப்படி அவங்க எழுத போறாங்கன்னா த்ரீ த்ரீ ஹவர்ஸ் எக்ஸாம் டியூரேஷன்ல ஃபர்ஸ்ட் டூ ஃபிஃப்டி மார்க்ஸ்க்கான டெஸ்ட்டுக்கு கொஸ்டின் பேப்பர் கொடுத்து வாங்கிடுவாங்க. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஒன்லி ஹாஃப் அன் அவர் தான் கொடுப்பாங்க ஃபிஃப்டி மார்க்ஸ்க்கு.
ஓகே
ஸோ ஃபிஃப்டி மார்க்ஸ்க்கு ஹாஃப் அன் ஹவர்ல எழுதணும். ரெண்டுத்தையும் பேரலா ஈக்குவலா ஸ்பிளிட் பண்ணி எழுதணும். அப்ப நம்ம எழுதி பிராக்டிஸ் பண்ணியிருந்தா மட்டும்தான் இந்த எக்ஸாமை சிறப்பாக பண்ண முடியும்.
ஓகே சோ இந்த எஸ்ஏ கொஸ்டின் நம்ம அட்டன் பண்ணணும் அப்படிங்கன்னா அதுக்கு முன்னாடியே நிறைய எழுதி எழுதி பிராக்டிஸ் பண்ணிருக்கணும்னு சொல்லி.
பிராக்டிஸ் பண்ணணும். ஏன்னா இதுக்கு முன்னால அவங்க எழுதின இந்த பிரிலிமினரி எக்ஸாம் நாலுல ஒன்னு எடுக்கிறது தான், பெஸ்ட் ஒன் சூஸ் பண்றது தான். ஸோ ஆன்சர் அந்த ஏபிசிடிலேயே இருக்கு, ஈஸியா வந்து கண்டுபிடிக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கு. ஆனா இப்பவே கூட நடந்து முடிஞ்ச தேர்வுல கூட நிறைய கேண்டிடேட்டுக்கு ஆப்டிடியூட் எழுதினப்ப அவங்களுக்கு ஜெனரல் ஸ்டடிஸ் எழுத டைம் இல்லாம போயிடுச்சு.
ஓகே, நம்ம தொடர்ந்து பேசலாம் மேம். அதற்கு முன்பாக செந்தில் அப்படின்றவர் ஸ்ரீவில்லிபுத்தூர்ல இருந்து கால் பண்ணிருக்காரு. வணக்கம் செந்தில், உங்களுடைய சந்தேகம் என்ன சொல்லுங்க.
மேடம் வணக்கம் மேடம்.
வணக்கம், சொல்லுங்க செந்தில்.
மேடம் இப்போ குரூப் டூ எழுதியிருக்கேன், ஒன் தேர்ட்டி எயிட் மார்க் வருது மேடம். இது கண்டினியூ பண்ணலாமா மெயின் எக்ஸாமுக்கு?
ஒன் தேர்ட்டி எயிட் கொஸ்டின்ஸ் கரெக்டா பண்ணிருக்கீங்க இல்லையா?
ஆ ஒன் தேர்ட்டி எயிட் வருது மேடம்.
ஆக்சுவலா வந்து டூ ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸ்க்கு ஒன் தேர்ட்டி எயிட் கொஸ்டின்ஸ் கரெக்டா இருக்கு, மார்க் கிடையாது. ஏன்னா மார்க்கா கன்வெர்ட் பண்ணி பார்க்கும்பொழுது நம்ம த்ரீ ஹண்ட்ரட் மார்க்குக்கு தான் பார்க்கணும்.
ஆ.
ஒன் தேர்ட்டி எயிட் கொஸ்டின்ஸ் நீங்க கிராஸ் பண்ணிருக்கீங்கன்னா டெஃபினட்டா வந்து உங்களுக்கு சான்சஸ் இருக்கு. சரியா? அதாவது கேண்டிடேட் என்ன கேட்டகரியா இருந்தாலும் சரி, இப்ப நடந்து முடிந்த தேர்வுல த்ரீ ஹண்ட்ரட் மார்க்ஸ்க்கு டூ ஹண்ட்ரட் மார்க்ஸ் கிராஸ் பண்ணிருந்தா நீங்க இப்ப இருந்தே மெயினுக்கு ப்ரிப்பரேஷன் பண்ண ஆரம்பிச்சிருங்க. ரிசல்ட் வந்த பிறகு உங்களுக்கு டைம் ரொம்ப ஷார்டேஜா இருக்கும், பத்தாது. ஏன்னா சிலபஸ் வந்து ப்ரிலிமினரிக்கு வேற, மெயின் எக்ஸாமினேஷனுக்கு வேற. ஸோ நீங்க ரிசல்ட் வந்த பிறகு டைம் இருக்கு, நம்ம அப்ப படிச்சுக்கலாம், அப்ப எழுதி பார்த்துக்கலாம் அப்படின்னா காம்படிஷன் ஹெவியா இருக்கு, சான்சஸ் வந்து ரொம்ப கம்மியாயிரும், வெற்றிக்கான வாய்ப்புகள் கம்மியாயிரும். ஸோ எனிவே உங்களுக்கு ஃபைவ் மந்த்ல மெயின் எக்ஸாம் இருக்கு. ஃபைவ் மந்த்துக்கு இப்ப இருந்தே ப்ரிப்பரேஷன் பண்ண ஆரம்பிச்சிருங்க ஒரு ஷெட்யூல் போட்டு. ஸோ அப்பதான் வந்து சக்சஸ்ஃபுல்லா வந்து வெற்றி பெற முடியும்.
ஓகே மேடம், இப்போ வந்த காலேஜ்லயே வந்து நிறைய பேர் கேட்கறது வந்து எனக்கு இத்தனை மார்க் இப்போ வர மாதிரி இருக்கு, சோ அடுத்தது நான் என்ன பண்ணணும், ப்ரிலிம்ஸ் முடி ப்ரிலிம்ஸ்ல இத்தனை மார்க் வருது அப்படின்னா நான் மெயின்ஸ்க்கு எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படின்றது தான் இருக்கு. சோ ப்ரிலிம்ஸ்ல பாஸ் ஆகிற பெர்சன்டேஜ், அதாவது ப்ரிலிம்ஸ்ல இருந்து மெயின்ஸுக்கு போற பெர்சன்டேஜ் வந்து ரொம்ப கம்மி அப்படின்னு இருக்கிற நிலையில யார் யாரெல்லாம் இதுக்கு ப்ரிப்பேர் பண்ணணும், எல்லாருமே அதுக்கு ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன் இருக்கு. சோ அதை பத்தி சொல்லுங்க.
அப்பீரான ஆறு லட்சம் பேரும் கிளியர் பண்ண முடியாது. ஏன்னா வேகன்சிஸ் வந்து தௌசண்ட் சிக்ஸ்டி ஃபோர் வேகன்சிஸ் தான். அவங்க என்ன கிரைட்டீரியாவை பேஸ் பண்ணி எடுக்கிறாங்கன்னா one is to ten. So one is to ten இருக்கும் பொழுது கிட்டத்தட்ட அப்பீர் ஆகிற அப்பீர் ஆன மோர் தென் சிக்ஸ் லேக்ஸ் கேண்டிடேட்ல Ten thousand six forty candidate தான் மெயின் எக்ஸாமினேஷனுக்கு என்டர் ஆகுறாங்க. ஸோ மீதி இருக்கிற கேண்டிடேட் டெஃபினட்டா சான்சஸ் வந்து ரொம்ப கம்மி தான். அப்ப ரொம்ப இந்த cat on the wall situation என்னன்னா ஒன் டுவெண்ட்டி கொஸ்டின்ஸ் தான் கரெக்டா இருக்கு, ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் கொஸ்டின்ஸ் தான் கரெக்டா இருக்கு. இந்த மாதிரி கேட் ஆன் அந்த மதில் மேல் பூனை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, இந்த ரெண்டும் கெட்டா சுச்சுவேஷன்ல இருக்கிற கேண்டிடேட் என்ன பண்ணலாம்னா அடுத்த எக்ஸாமினேஷனுக்கு பேரலா ப்ரிப்பரேஷன் பண்ணலாம். ஏன்னா நிறைய வேகன்சிஸ் உங்களுக்கு கால் ஃபார் தொடர்ந்து வந்துட்டே தான் இருக்க போது. வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸர், அதுக்கப்புறம் உங்களுக்கு காவல்துறையிலையும் சரி, குரூப் ஒன் எக்ஸாமினேஷன் இன்னும் ஒன் வீக்ல வந்துடும் சொல்லியிருக்காங்க. பட் இது எல்லாமே கால் ஃபார்க்காக எப்பயுமே வெயிட் பண்ணாதீங்க, ஃபர்ஸ்ட் அட்வைஸ். ஏன்னா எனிவே உங்களுக்கு காம்படேட்டிவ் எக்ஸாம் வித்தின் சிக்ஸ் மந்த்ல ஏதாவது ஒரு காம்படேட்டிவ் எக்ஸாம் உங்களுக்கு தேர்வு வந்து ஒரு தேதி வரதான் போகுது. அந்த நோக்கி நீங்க வந்து படிக்க ஆரம்பிச்சிடணும். ஏற்கனவே படிச்சவங்க நல்ல எக்ஸாமா பண்ணவங்க மெயினுக்கு வந்து ப்ரிப்பரேஷன் பண்ண ஆரம்பிச்சிருங்க. ஃபர்ஸ்ட் அட்டெம்ப்ட் நான் வந்து ஒன் டுவெண்ட்டி கொஸ்டின்ஸ் தான் அடிச்சிருக்கேன், ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் கொஸ்டின்ஸ் தான் அடிச்சிருக்கேன், நான் சில ஸ்பெஷல் கேட்டகரியில வரேன், நான் கிளியர் பண்ணுவனா பண்ண மாட்டேனா அப்படின்னு ஒரு கன்ஃபியூஷன் ஸ்டேட்ல இருக்கிறவங்க பெஸ்ட் பேரலா இன்னொரு காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கு ப்ரிப்பரேஷன் பண்றது ரொம்ப பெஸ்ட். ஏன்னா எனிவே நீங்க கவர்மெண்ட் ஜாபுக்கு போகணும்னு முடிவு பண்ணிட்டீங்க. முடிவு பண்ண பிறகு டூ தௌசண்ட் ஃபோர் எண்டுக்குள்ளார நிறைய போஸ்டிங்ஸ் நீங்க வந்து கால் ஃபார் வந்தும் ரெக்ரூட்மெண்ட் பண்ணி நீங்க ஜாபுக்கு போறதுக்கு சான்சஸ் அதிகமா இருக்கு. ஸோ உங்களுடைய எய்ம் வந்து டூ தௌசண்ட் ஃபோர் டிசம்பருக்குள்ளார ஏதாவது ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதி கவர்மெண்ட் ஜாப்ல என்டர் ஆகணும்னா நீங்க இன்றையிலிருந்தே படிக்க ஆரம்பிச்சிருங்க.
ஓகே மேடம், இன்னொரு காலர் வேலூர்ல இருந்து ஒருத்தர் கால் பண்ணிருக்காரு. வணக்கம், உங்களுடைய சந்தேகம் என்ன சொல்லுங்க.
Good morning ma'am.
வணக்கம், சொல்லுங்க.
சார், என்னுடைய டவுட் என்னன்னா, நான் பண்ணியிருக்கிறத மேம் சொன்ன மாதிரி ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் அந்த மாதிரி பார்டர் ரேஞ்சில் தான் இருக்கு என்னுடைய மார்க்.
சரி.
ஓகேங்களா? அது நான் வந்து குரூப் ஒன் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கேன் மேம் சொன்ன மாதிரி. இது வந்து கட் ஆஃப் ரேஞ்ச் நான் எப்படி தெரிஞ்சுக்கிறது? ஒவ்வொரு எக்ஸாமுடைய cut off range.
Cut off range வந்து பாத்தீங்கன்னா ஈவன் தமிழ்நாடு பப்ளிக் சர்வீஸ் கமிஷன்லயே கூட அவுட் ஆஃப் சிக்ஸ் லேக்ஸ் கேண்டிடேட்டுக்கு டாப்ல யாரு டென் தௌசண்ட் ஹண்ட்ரட் வராங்களோ, டென் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் வராங்களோ அவங்க தான் சூஸ் பண்ணுவாங்க பேஸ்ட் ஆன் the community. அதே போல வந்து பேஸ்ட் ஆன் the priority உங்களுக்கு தெரியும். ஸோ இப்படி இருக்கும் பொழுது இப்ப நீங்க டூ ஹண்ட்ரட் மார்க்ஸ் கிராஸ் பண்ணிட்டீங்க, அவுட் ஆஃப் த்ரீ ஹண்ட்ரடுக்கு டூ ஹண்ட்ரட் மார்க்ஸ் கிராஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்க பேரலா மெயின் ப்ரிப்பரேஷன் பண்ணுங்க. நீங்க மெயின்க்கு ப்ரிப்பரேஷன் பண்றது டெஃபினட்டா உங்களுக்கு வந்து வேஸ்ட் ஆகாது. ஏன்னா குரூப் ஒன் கால்ஃபர் வருது, குரூப் ஒன்லயும் உங்களுக்கு பிரிலிமினரி மெயின் இன்டர்வியூ இருக்கு, அதுக்கும் பயன்படும். அதே போல அடுத்த ஒரு competitive exam group two A non interview post, அதுக்கும் கால்ஃபர் வரப்போது. ஸோ அதுக்கும் உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும். நீங்க படிக்கிறது எக்காரணத்தை கொண்டு உங்களுக்கு வேஸ்ட் ஆகாது.
இல்லை நான் வந்து ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் இருக்கு, எனக்கு இது ஒன்று தான் சான்ஸ் இருக்கு அப்படின்னா உங்களுக்கு சில இதுக்கெல்லாம் வயது வரம்பே கிடையாது. நீங்க அதை ப்ரிப்பரேஷன் பண்ண ஆரம்பிக்கலாம். கன்ஃபியூஷன் இல்லாம ரொம்ப கிளாரிட்டியா பிளான் பண்ணி எக்ஸிக்யூட் பண்ணுங்க, டெஃபினட்டா சக்சஸ் ஆவீங்க.
ஓகே மேடம், ஒரு சிலர் வந்து இந்த எக்ஸாமுக்காக அவங்க ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபுல் ஃபிளெஜ்டா உட்காந்து படிக்கிறவங்க இருக்காங்க. அதே சமயம் ஒர்க்குக்கு போயிட்டு படிக்கிறவங்க இருக்காங்க. ஸோ ஒர்க்குக்கு போயிட்டு படிக்கிறவங்க படிக்கிற ஸ்டைலும் அதே சமயம் இதுக்கு ஃபுல் ஃபிளெஜ்டா இருந்து படிக்கிறவங்களோட ஸ்டைலும் டிஃபர் ஆகும். அதற்கான ஸ்ட்ராட்டஜிஸ் பத்தி சொல்லுங்க.
ஃபுல் டைம் ப்ரிப்பரேஷன் பண்றவங்க வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் அவங்க படிக்க போறது கிடையாது. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் நார்மல் ஹியூமன் பீயிங்னால படிக்கவும் முடியாது. Six hours more than enough. Preparation பண்ணணும்னா சிக்ஸ் ஹவர்ஸ் வந்து போதும். ஜாபுக்கு போறவங்க வந்து எயிட் ஹவர்ஸ் டியூட்டியில போவாங்க. ஆர் மேக்சிமம் பார்த்தா டென் ஹவர்ஸ். ரொம்ப ஓவர் டியூட்டின்னு பார்த்தா டுவெல் ஹவர். டுவெல் ஹவர்ங்கிறதெல்லாம் ரொம்ப கம்மி. ஸோ ரிமைனிங் டுவெல் ஹவர் இருக்கு. ஸோ அவங்க அந்த ரிமைனிங் டுவெல் ஹவரை எப்படி மேனேஜ் பண்றாங்க, அதை எப்படி வந்து கான்கர் பண்றாங்க, எப்படி அந்த டைம் மேனேஜ்மெண்ட் பண்ணி அந்த டைம்ல எப்படி படிக்கிறாங்கிறத பொறுத்து தான் இருக்கு. அதே போல வேலைக்கு செல்பவர்கள் வந்து நான் வேலைக்கும் போயிட்டு ப்ரிப்பரேஷன் பண்றதுனால என்னால மற்ற ஃபுல் டைம் ப்ரிப்பரேஷன் உங்களோட காம்படிஷன் பண்ண முடியுமா அப்படின்னா அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை. ஆக்சுவலா சர்வீஸ் வேலைக்கு போய்கிட்டே ப்ரிப்பரேஷன் பண்றவங்க தான் நிறைய பேர் இருக்காங்க. அவங்க தான் நிறைய சக்சஸ்ஃபுல்லாவும் வராங்க. அதுக்குன்னு ஃபுல் டைம் ப்ரிப்பரேஷன் பண்றவங்க வந்து சக்சஸ் ஆகலைன்னு சொல்ல கிடையாது, பண்றாங்க. அங்க வந்து டிபெண்ட்ஸ் ஆன் கேண்டிடேட்னுடைய எபிலிட்டியை பொறுத்து தான், திறமையை பொறுத்து தான் இருக்கா ஒழிய எவ்வளோ நேரம் பதினாறு மணி நேரம் டெய்லியும் படிச்சு தோற்றவர்களும் இருக்காங்க. வெறும் டெய்லியும் ஒரு நாலு மணி நேரம் வந்து படிச்சு சர்வீஸ் வாங்கினவங்களும் இருக்காங்க. ஸோ குவாலிட்டி ஆஃப் ப்ரிப்பரேஷன் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். குவான்டிட்டி ஆஃப் ஹவர்ஸை விட குவாலிட்டி ஆஃப் ஹவர்ஸ், எப்படி அந்த சப்ஜெக்டை அந்த கண்டென்ட்டை அவங்களுடைய மைண்ட்ல உள்வாங்கிக்கிறாங்க, அதை எக்ஸாம்ல எப்படி அழகா ப்ரொடியூஸ் பண்றாங்க, இதை பொறுத்து தான் வந்து ஒரு பர்சனுடைய சக்சஸ் இருக்கு.
நம்ம குரூப் டூ எக்ஸாம் பத்தி பேசிட்டு இருக்கோம். அதுக்கு முன்னாடி ஒரு காலர் வந்திருக்காங்க. சேலம்ல இருந்து முருகன் அப்படின்ற ஒரு கால் பண்ணிருக்காரு. வணக்கம், உங்களுடைய சந்தேகம் என்ன சொல்லுங்க.
ஹலோ
வணக்கம் முருகன், உங்களுடைய சந்தேகத்தை சொல்லுங்க.
சார், நான் சேலத்திலிருந்து முருகன் பேசுறேங்க.
வணக்கம் வணக்கம் முருகன், சொல்லுங்க.
சார், நான் வந்து இப்போ குரூப் எக்ஸாம் எழுதியிருக்கேன்.
ஓகே,
நான் வந்து ஸ்பெஷல் கேட்டகரி, அதாவது டிசேபிள்டு கேட்டகரியில எனக்கு அதாவது நூறு கொஸ்டின்ஸ் தான் எனக்கு கரெக்டா இருக்கு. டிசேபிள்டு கேட்டகரியில எனக்கு மெயினுக்கு ப்ரிப்பேர் பண்ணலாமா?
ஹலோ.
ஓகே, மாற்றுத்திறனாளிகள் அந்த கேட்டகரியில Three percentage preference இருக்கு.
Category. Okay
so மாற்றுத்திறனாளிகள் நிறைய கேண்டிடேட் வந்து அப்பியர் ஆயிருக்கு இந்த தடவை. அவங்க இதுல இவர் எப்படி வந்திருக்காரு, எவ்வளவு மார்க் எடுத்திருக்காரு, அதை பொறுத்து தான் வந்து இவருடைய சக்சஸ் ரேட் இருக்கு. ஸோ ஹண்ட்ரட் கொஷின்ஸ் கரெக்ட் அப்படின்னா கட்டாயம் பத்தாது. ஏன்னா ஒன் டுவெண்ட்டி கொஷின்ஸ் ஆச்சு அட்லீஸ்ட் பண்ணியிருந்திருக்கணும். ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் ஆக்சுவலா ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் கொஷின்ஸ்க்கு மேல நீங்க வந்து பண்ணியிருந்தீங்க அப்படின்னா மாற்றுத்திறனாளிகள் இந்த கேட்டகரியில நீங்க வெற்றி பெறத்துக்கு சான்சஸ் அதிகம். இப்ப பண்ணிருக்கிறது ஒருவேளை உங்களுடைய ப்ரிப்பரேஷன் ரொம்ப ஷார்ட் டியூரேஷனா இருந்திருக்கலாம். ஸோ அதனால நெக்ஸ்ட் அடுத்த எக்ஸாமினேஷனுக்கு ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிருங்க. சப்போஸ் உங்களுக்கு அந்த டிசபிள்டு பர்சன்ஸ் கேட்டகரியில கொஞ்சம் பர்ஃபார்மன்ஸ் கம்மியா பண்ணியிருந்தாங்க அப்படின்னா கட் ஆஃப் குறையறதுக்கு சான்சஸ் இருக்கு. பட் ஹண்ட்ரட் கொஷின்ஸ் வரைக்கும் குறையுமாங்கிறது கொஞ்சம் டவுட்ஃபுல் தான்.
ஓகே மேடம், இவ்வளோ நேரம் வந்து குரூப் டூ மெயின்ஸ்க்கு எப்படி ப்ரிப்பேர் பண்றது அப்படின்றத பத்தி உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்ககிட்ட வந்து உங்களுடைய தகவல்கள் சொன்னதுக்காக நன்றி. அடுத்து இன்றைய பொது அறிவு கேள்விகளுக்கான விடைகளை இப்போது பார்க்கலாம். கேள்வி ஒன்று, மாற்றுத்திறனாளிகளுக்கு உரிமைகளை அளிக்கும் புதிய சட்டத்திற்கு மத்திய அமைச்சரவை எப்போது ஒப்புதல் அளித்தது என்று கேட்டிருந்தோம். டிசம்பர் பனிரெண்டாம் தேதி நடைபெற்ற மத்திய அமைச்சரவை கூட்டத்தில் Rights of Person with Disabilities Bill என்ற மசோதாவிற்கு ஒப்புதல் அளிக்கப்பட்டது. நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் நிறைவேற்றப்பட்டு குடியரசுத் தலைவர் ஒப்புதலுக்கு பின்னர் இது அமலுக்கு வரும். கேள்வி இரண்டு, முன்னாள் கம்யூனிஸ்ட் தலைவர் ஒருவருக்கு எந்த நாட்டில் தங்கத்தாலான சிலை அமைக்கப்பட்டது என்று கேட்டிருந்தோம். சீன முன்னாள் கம்யூனிஸ்ட் தலைவர் மியோ ஜெடாங்கிற்கு தங்கத்தால் ஆன சிலை அமைக்கப்பட்டுள்ளது. அந்நாட்டின் ஷெஷன் மாநிலத்தில் இந்த சிலை அமைக்கப்பட்டுள்ளது. கேள்வி மூன்று, பதினெட்டு கேரட் தங்கத்தில் எத்தனை சதவிகிதம் தங்கம் இருக்கும் என்று கேட்டிருந்தோம். பதினெட்டு கேரட் தங்கத்தில் எழுபத்தி ஐந்து சதவிகிதம் அளவிற்கு தங்கம் இருக்கும். இருபத்தி ஐந்து சதவிகிதம் இதர உலோகங்கள் இருக்கும். புதுச்சேரி ஜிப்மர் மருத்துவக் கல்லூரியில் மருத்துவமனையில் பல்வேறு பணியிடங்களுக்கு முன்னூற்று தொன்னூற்று நான்கு பேர் தேர்ந்தெடுக்கப்பட உள்ளனர். மல்டி டாஸ்கிங் ஸ்டாஃப் பணியிடங்களுக்கு இருநூற்று அறுபத்தி எட்டு பேர், லோவர் டிவிஷன் கிளார்க் பணியிடங்களுக்கு முப்பத்து ஆறு பேர், மெடிக்கல் ரெக்கார்ட் கிளார்க் பணியிடங்களுக்கு இருபது பேர், பார்மசிஸ்ட் பணியிடங்களுக்கு பதினாறு பேர் உள்ளிட்ட முன்னூற்று தொன்னூற்று நான்கு பேர் தேர்வு செய்யப்பட உள்ளனர். பணியிடங்கள் அனைத்தும் இடஒதுக்கீடு அடிப்படையில் நிரப்பப்பட உள்ளது. Multi tasking staff, lower division clerk உள்ளிட்ட சில பணியிடங்களுக்கு எழுத்து தேர்வின் மூலம் ஆட்கள் தேர்வு செய்யப்படுவார்கள். கல்வி தகுதி, எழுத்து தேர்வு உள்ளிட்ட விவரங்கள் பதினெட்டாம் தேதி அன்று ஜிப்மர் மருத்துவமனை இணையதளத்தில் வெளியிடப்படும். ஜிப்மர் இணையதளத்தின் வழியே டிசம்பர் இருபதாம் தேதி முதல் ஜனவரி பதினாறாம் தேதிக்குள் விண்ணப்பிக்க வேண்டும்.
CHENNAI பல்கலைக்கழகத்தில் தொன்னூற்று ஐந்து உதவி பேராசிரியர் பணியிடங்களை நிரப்ப விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. சேப்பாக்கம், மெரினா, கிண்டி, தரமணி வளாகங்களில் உள்ள ஆர்ட்ஸ், ஹியூமானிட்டிஸ், அறிவியல், சமூக அறிவியல், காமர்ஸ், கல்வி, மொழிகள், சட்டம், ஜேர்னலிசம் அண்ட் மாஸ் கம்யூனிகேஷன் உள்ளிட்ட ஐம்பத்தி ஓரு துறைகளில் உதவி பேராசிரியர்கள் நியமிக்கப்பட உள்ளனர். விண்ணப்பிக்கும் பிரிவில் பட்ட மேற்படிப்புடன் நெட் அல்லது ஸ்லெட் தகுதி தேர்வுகளில் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். பதினைந்தாயிரத்து அறுநூறு ரூபாய் முதல் முப்பத்து ஒன்பதாயிரத்து நூறு ரூபாய் வரை சம்பளம் வழங்கப்படும். விண்ணப்பங்களை வரும் ஜனவரி ஆறாம் தேதிக்குள் University of Madras, Centenary Building, Chepauk, Chennai ஆறு லட்சத்து ஐந்து என்ற முகவரிக்கு அனுப்ப வேண்டும். விண்ணப்ப படிவம் உள்ளிட்ட இதர விவரங்களுக்கு CHENNAI பல்கலைக்கழகத்தின் இணையதளத்தை பார்க்கவும். VETTRIPADIKATTU நிகழ்ச்சி இத்துடன் நிறைவடைந்தது. இணைந்திருங்கள் தந்தி டிவியுடன்.